ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு பட்டாணி வச்சு ஒரு குருமா செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 4 முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்க்கும்போது இன்னும் குருமா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த பதத்தில் அரைச்சி எடுத்தால் போதும். குருமா குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கரில் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சிருச்சு, நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கரண்டி வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா கிண்டி விட்டுறலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். 1/4 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் கலராக மாறட்டும். இஞ்சியும் பூண்டையும் லைட்டாக தட்டி வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூன் போல், அதையும் சேர்த்துடலாம். எண்ணெயில் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும், மசாலா வாசனைலாம் போகட்டும். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த குருமாக்கு நான் பச்சை பட்டாணி தான் சேர்க்க போகிறேன். மதியம் நீங்கள் பச்சை பட்டாணி ஊற வச்சுட்டு நைட்டு கூட நீங்கள் குருமாக்கு செய்யலாம். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ பச்சை பட்டாணியை சேர்த்துடலாம். ஒரு பெரிய உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தோலை எடுத்துகிட்டு அதையும் அது கூட சேர்த்துடலாம். நல்லா அதை வதக்கி விட்டுடலாம் மசாலா கூட. சப்பாத்திக்கு இந்த குருமாவை நீங்கள் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துடலாம். வதக்கிடலாம். அப்போ தான் பட்டாணி உருளைக்கிழங்கோட லைட்டாக உப்பு பிடிக்கும். லைட்டாக இப்போ வதக்கியாச்சு. அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குருமாக்கு நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் தண்ணியாட்டம் இருக்கும். ஓரளவு திக்கான பதத்தில் இந்த பதத்தில் நீங்கள் ஊற்றினாலே போதும். பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேகணும், அதனால் குக்கரை மூடி 3 விசில் விட்டுறலாம். பாருங்கள், 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. சுவையான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. பட்டாணியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. கூட இன்னொரு விசில் விட்டிங்கன்னா குழஞ்சிரும், அதனால் 3 விசில் விட்டாலே போதும். சப்பாத்திக்கு நீங்கள் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.